சார், இரண்டாவது செய்தியாக முஸ்லிம் பெண்கள் உதவி சங்கத்திற்கு நிதி அளிக்க வேண்டும் என்று ஐஜி அவர்களே வந்து பரிந்துரை செய்திருக்காங்க. இது அனைத்து மாவட்ட சார் பதிவாளர்கள் மற்றும் பதிவாளர்கள், மாவட்ட பதிவாளர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த மனு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஐஜியை பரிந்துரை பண்ணியிருக்காங்க சார். இது எப்படி சார் சாத்தியம்?
இங்கு மதசார்பற்ற அரசு நடந்து கொண்டிருக்கின்றதா என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு செய்தியை பார்க்கும்போது வந்து கொண்டே இருக்கிறது. சாதாரணமாக இந்த சார்பதிவாளர் அலுவலகம், அதே போல் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் இந்த மாதிரி வசூல் பண்ணி கொடுப்பாங்க, கொடி நாள். அந்த கொடி நாள் அன்று அந்த பணம் வந்து இராணுவ வீரர்களுக்காக அவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும். இப்போ புதியதாக இந்த ஆண்டுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முஸ்லீம் பெண்கள் சங்கத்துக்கு நீங்கள் வந்து பணம் வசூல் பண்ணி நீங்கள் அந்த சங்கத்துக்கு கொடுக்கணும். எது கொடுக்கணும்? எல்லாருடைய கேள்வி வருது. இது எந்த எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய பெண்களுக்கு மட்டும் வந்து இப்படிப்பட்ட ஒரு வசூல் பண்ணி தர வேண்டும் என்ற சொல்வதன் மூலமாக அவர்களை தாஜா செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. நம்ம அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 27 27 என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு மதத்தையும் ஊக்குவிப்பதற்காக யாரையும் கட்டாயப்படுத்தி நிதி வசூல் செய்யக்கூடாது சொல்லுது. அப்ப அரசியலமைப்பு சட்டத்தை மீறக்கூடிய செயலை செய்யக்கூடியது யாரு? திமுக ஆட்சி. அது நிழல் உத்தரவு தானே. இப்போ பத்திரப்பதிவுத்துறை ஐஜி சொன்னாலும் என்ன அர்த்தம்? இந்த அரசு வந்து நிழல் உத்தரவு போட்டிருக்கிறது என்று அர்த்தம். இப்போ இவங்களுக்கு பெண்கள் முன்னேற்றத்துக்கு, முஸ்லீம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக இதெல்லாம் செய்கிறோம், அக்கறை எடுத்து செய்கிறோம் என்று உங்களுக்கு உண்மையில் அக்கறை இருக்குமானால் பலதார மணத்தை தடை பண்ணுங்க. ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ஹிந்துவாக இருந்தால் ஒருவனுக்கு ஒருத்தி, அதான் நம்முடைய சட்டம். அதை எதிர்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. முத்தலாக் இன்னும் அரசியல் ரீதியாக சட்டம் மூலமாக தடை செய்யப்பட்டால் கூட முத்தலாக் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ கூட பாருங்கள், சவுதி அரேபியாவில் யாரோ ஒரு இளவரசி வந்து முத்தலாக்கு, அவங்க முத்தலாக் சொல்கிறாங்களாம் இன்ஸ்டாகிராம்லேயே இதுலையோ, இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியா மூலமாக.
இன்ஸ்டாகிராம்லேயே, சோசியல் மீடியாவிலேயே முத்தலாக்.
நீ என்னையா சொல்கிறது, நான் சொல்கிறேன்னு. அப்போ முத்தலாக்கை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இப்போ முஸ்லீம் பெண்களுக்கான உதவி செய்யக்கூடிய நிதி வசூல் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த முஸ்லாமிய அமைப்புகள் என்ன சொல்லுது? இந்த மாதிரி டைவர்ஸ் பண்ணியாச்சுன்னா ஹிந்து பெண்களாக இருந்தால் ஜீவனாம்சம் கொடுக்கணும், முஸ்லீம் பெண்கள் ஜீவனாம்சம் கொடுக்கணும் கோர்ட்டு சொன்னது கூடாது.
முஸ்லீம் பெண்களை ஜீவனாம்சம் தரக்கூடாது, ஏன்னா அவங்களுடைய ஷரியத் சட்டத்துக்கு எதிரானது. அப்போ அதை பற்றி பிரச்சாரம் பண்ணுங்க, பண்ணலாம் இல்லையா? இந்த மெட்ராஸில் நம்ம வெயிலில் வந்து நம்ம சட்டை போட்டு போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு மேலே ஒரு கருப்பு கலர் துணியை போட்டு அங்கிக்குள்ளார கட்டாயப்படுத்துகிறார்கள். ஏன் முஸ்லீம் பெண்கள் பர்தா ஓட்டி வெளியே வாங்கன்னு பிரச்சாரம் பண்ணுங்களேன். இஸ்லாமிய பெண்கள் மேலே அவ்வளோ அக்கறை இருக்குமானா இதெல்லாம் பண்ணலாமே நீங்கள். பாருங்கள், இந்த ஒரு சட்டம் முஸ்லீம் ஆக்ட் ஒன்று இருக்குது. இதே பத்திரப்பதிவாளருக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரே ஒரு முஸ்லீம் வாரிசு, முஸ்லீம்க்கு வந்து பெண் வாரிசு மட்டும் இருந்ததுன்னா அந்த தகப்பனாருடைய சொத்தை வந்து அப்படியே அந்த பெண் வாரிசுக்கு போக முடியாது. அதில் ஒரு பகுதி ஜமாத்துக்கு போகணும் என்று சரிய சட்டம் சொல்கிறது.
ஓ,
இப்போ கேரளாவில் என்ன பண்ணுறாங்க, ஒரு முஸ்லீம் பொண்ணுக்கும் இன்னொரு முஸ்லீம் ஆணுக்கும் திருமணம் நடந்தால் அந்த முஸ்லீம் சட்ட பிரகாரம் ரெஜிஸ்டர் பண்ணாமல் ஜென்ரல் மேரேஜ் ஆக்டில் அதை பதிவு பண்ணுறாங்க.
அப்போ சொத்து போகாது,
அப்போ சொத்து ஃபுல்லாக போயிடும், ஜமாத்துக்கு போகாது.
ஜமாத்து போகாது.
அப்போ இதை பற்றிய ஒரு கடிதம், விழிப்புணர்வு கடிதம் எழுதுங்களேன், சீஃப் மினிஸ்டருக்கு எழுதுங்களேன். இந்த ஐஜி வந்து இதெல்லாம் எழுதுறாரு இல்லையா? ஒவ்வொரு ஒரு மாவட்ட பதிவாளர்கள், பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள், சார் பதிவாளர்கள் முஸ்லீம் பெண்கள் சங்கத்துக்கு பணம் வசூல் செய்து தரவும்னு கடிதம் எழுதுறீங்கல்ல, இந்த மாதிரி இதை கடிதம் எழுதுங்களேன், முதலமைச்சருக்கு எழுதுங்களேன், விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. ஆகவே முஸ்லீம் ஓட்டுக்காக, முஸ்லீம் ஓட்டுக்கள் ஒட்டுமொத்தமாக வர வேண்டும் என்பதற்காக தரக்கூடிய ஒரு லஞ்ச பணமாக இந்த சலுகையை நான் பார்க்கிறேன். வன்மையாக கண்டிக்கக்கூடியது.